அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இறந்து போறது சாவறதுங்கிறது துன்பமயமானதானே. யாராவது இறந்து போயிட்டாவே நமக்கு கஷ்டமா இருக்கும். நாம இறந்து போறதுங்கிறது ரொம்ப துன்பமானதானே. ஆனா திருவள்ளுவர் சாதல் இனிதுங்கிற, சாவறது இனிதா எப்படி கேட்டா ரொம்ப அழகா சொல்றார். உன்னிட்ட வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு யாசகம் கேட்டு, முடியாதவங்க வந்து எனக்கு இது செய்யுன்னு சொல்லி கேட்டு அவர்களுக்கு நீ தர முடியாத ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அந்த நிலைமைக்கு அப்புறம் நான் உயிரோட இருக்கிறத விட செத்து போறது நல்லது. சாவதுங்கிறது ஒரு பெரும் துன்பமானதுதான். அதை விட வறியவர்களுக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை ஏற்படுறப்போ அது இன்பமா மாறிடுங்கிற. சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை. நீ ஒருத்தவங்க வந்து ஒன்னு கேட்டு முடியாதவங்க கேட்டு நீ கொடுக்க முடியலன்னா அதற்கப்புறம் உயிர் வாழ்றதை விட செத்து போறது இனிமையானது. அப்ப வறியவர்களுக்கு உதவுதல் கொடுத்தல் என்பது மிகப்பெரிய தொண்டு. அதை நாம் அனைவரும் செய்வோம். நன்றி, வணக்கம்.